அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளால் தீபம் ஏற்றுங்கள்னு சொல்லியிருக்கேன். என்ன அந்த பொருள், எப்படி இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், பணவரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் விசேஷமாக நாம் வழிபாடுகள் அனைத்துமே செய்வோம் இல்லைங்களா? அப்படி நாம் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்று நாம் நம்முடைய வீடுகளில் சிறப்பான வழிபாடுகள் பூஜைகள் செய்வோம். அப்படி வெள்ளிக்கிழமை அன்று செய்யும் பொழுதுதான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்று தன்னுடைய வீடுகளில் சின்னதா ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா கூட கண்டிப்பா அதனோட பலன் மிக பெருசாக இருக்கும். அப்படி நாம வழிபாடுகள் செய்ய உகந்த நாள் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையை தான் நாம சொல்லுவோம். பெண்கள் பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாயிருவாங்க. காலையிலேயே குளிச்சுட்டு அவங்களுக்கு என்னென்ன பூஜை புனஸ்காரங்கள் தெரியுமோ தெரிந்த வரைக்கும் அவங்க பூஜை அறையில விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுவாங்க. ஆனா ஒவ்வொரு நாளுமே சிறப்பான அதற்குண்டான நாள்ல இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு நாம ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வரோம். அந்த விதத்துல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நாம இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யணும். பொதுவாக நம்முடைய வீடுகள்ல பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இதெல்லாம் நிறைந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இது இப்ப இப்படி இருக்குதுன்னே எப்படிமா எங்களுக்கு தெரிகிறது, எங்களால் அதை கண்டுபிடிக்க முடியல, அது எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறதுன்னு போன தடவை கமெண்ட்ஸ்ல ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அது எப்படி நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்முடைய வீட்டுல சுபகாரியங்களே நடந்திருக்காது. அதாவது சமீப காலமாக இப்போ 2-3 மாசமாவே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அதிகரிச்சிட்டு இருக்கும், வீண் விரைய செலவுகள் இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கும், வீட்டுல நிம்மதி இல்லாம இருக்கும். இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே நம்ம வீட்டுல தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். அப்ப அந்த நெகட்டிவிட்டியை நாம எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பெண்கள் தலை ஸ்நானம் பண்ணணும். பண்ணிட்டு நீங்க வீடு பூரா நீங்க வீடெல்லாம் சுத்தம் பண்றப்ப கோமியம், இப்போ ராமேஸ்வர தீர்த்தம், கங்கா தீர்த்தம் இதெல்லாம் இருக்குதுன்னு அதையுமே பயன்படுத்தி, இல்லை எதுவுமே வேணாம், கோமியம், ஒரு சிட்டியை மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு உங்கள் வீடு முழுசும் அப்படியே தெளிச்சு விட்டீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள், தீய சக்திகள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு யாகம் பண்ணின பலன் வந்து கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த தீபத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா இதுல இந்த தீபத்துல வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை நன்மைகளும் இருக்கு. மகாலட்சுமியே வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு இப்ப பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய இடத்துல விற்கிறாங்க. அது மாதிரி கூட நீங்க வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்து நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க வந்து ஏத்தணும். இது வந்து பஞ்சகவ்ய தீபம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த பஞ்சகவ்ய தீபத்தை நீங்க ஏத்தி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நீங்க யாகங்கள் வேள்விகள் செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பஞ்சகவ்யத்துல வந்து எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருளை அதான் சேர்த்தி இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து தயாரிச்சிருப்பாங்க. அதாவது கோமியம், அதாவது மாட்டு சாணம், பால், நெய், தயிர், இது மாதிரி 5 பொருட்களுமே கோமாதாவிடமிருந்து வரக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பஞ்சகவ்ய தீபம் வந்து செஞ்சிருப்பாங்க. இதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைப்பதோடு 16 வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். கோமாதா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறுமே 2 வாழைப்பழம் வந்து கோமாதாவுக்கு வாங்கி கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயம் அற்புதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோமாதா விக்கிரகம் நீங்க வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை அபிஷேகம் செய்து அதற்கும் வந்து நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது வீட்டுல செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பஞ்சகவ்ய தீபம் எரிஞ்சு இதோட புகை வந்து நம்மளுடைய வீடு முழுவதும் வந்து அது மைல்டா அந்த வாசம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளாக இருக்கட்டும், எதிர்மறை ஆற்றல்கள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். சரி, இப்போ என்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்ப பண வரவிற்கு வெள்ளிக்கிழமை கல்லுப்போட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்க சேர்த்து வைங்க. பொதுவா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாளாகும். இந்த நாள்ல கல்லுப்போட நாம என்ன parikaram செய்தாலும் நிச்சயம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு அத்தியாவசியமான பொருளாய் போச்சு. எதற்கெடுத்தாலும் பணம், எங்க போனாலும் பணம் தான் முதல்ல நம்மளுக்கு வேணும். அப்படி பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். நீங்க பரிகாரத்துக்குன்னே தனியா சாமி ரூம்ல ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா புதுசாக நீ கல்லுப்பு வந்து ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை வந்து பயன்படுத்தக்கூடாது.
ஏன் நாம் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா, அசைவம் சமைக்கிற வீட்டில் அதே அசைவம் சமைக்கிறதுக்கும் அந்த கல்லுப்பை வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. அப்படி அந்த உப்பை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்காது. அதனாலதான் தனியாக ஒரு உப்பு பாக்கெட் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை வந்து அந்த கல்லுப்பை வந்து ஒரு செம்பு டம்ளரு இல்லைன்னா பஞ்சபாத்திரம் மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குதுன்னா அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கல்லுப்பை வந்து நிரப்பிக்கோங்க. கல்லுப்பை நிரப்பிட்டு அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பு ஜாடி வச்சிருப்பீங்க இல்லைங்களா சமையல் அறையில், அதுக்கு பக்கத்திலேயே வச்சிருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அதில் வந்து நீங்கள் உங்களால் முடிந்த நாணயங்களை போட்டுட்டே வாங்க. 5 ரூபாய், 2 ரூபாய், 1 ரூபாய், உங்களால் எந்த அளவுக்கு நாணயங்களை போட்டு வைக்க முடியுமோ போட்டுட்டு வாங்க. அது வந்து அந்த கிளாஸ் வந்து அது நிறைஞ்சதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய நாணயங்களை நீங்கள் வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு கொண்டு போய் உண்டியல்ல போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும், தொழிலில் வியாபாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை வந்து உயரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதே மாதிரியே ஸ்டார்ட் பண்ணி அந்த கிளாஸ் நிறைஞ்ச உடனே அதுல இருக்கக்கூடிய நாணயங்களை கொண்டு போய் கோயில் உண்டியல்ல போட்டுடுங்க. அது எந்த கோயிலா வேணா இருக்கலாம். சிவன் கோயிலா இருக்கலாம், அம்மன் கோவிலா இருக்கலாம், முருகன் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அங்கு சென்று உண்டியல்ல போட்டுடுங்க. மறுபடியும் வெள்ளிக்கிழமை அன்று அதுல வந்து உப்பு போட்டு கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாமே போட்டு அதுல வந்து நாணயங்களை போட்டு வச்சுட்டே வாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் அறையில சேர்த்து வைக்கும்போது அந்த வீட்டினுடைய செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மறக்காம இந்த 2 விஷயங்களையும் இன்றைய நாள் செய்யுங்கள். செல்வ வளம் நிச்சயம் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.